இன்று மாசி ரோஹிணி நன்னாள் கிருஷ்ண பகவானுக்கு உகந்ததான ஒரு நன் நாள். கண்ணா கிருஷ்ணா என்றாலே அனைவருக்கும் ஓர் ஆனந்தம் ஏற்படும். அப்படிப்பட்ட செல்ல கிருஷ்ணரை துதிப்பதன் மூலம் வாழ்வில் ஆனந்தம் தவழும். கிருஷ்ணர் மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி நல் அருளும் வளமும் வழங்கும். சில சம்ஸ்கிருத மந்திரங்கள் இங்கே தரப்பட்டுள்ளன, அவற்றை கூறலாம். அதோடு அதை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவிலேயே கூறப்பட்டிருக்கு. முதல்ல மதன கோபால மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீ ஜனவல்லபாய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீ ஜனவல்லபாய நமஹ. கிருஷ்ணருக்குரிய இந்த மந்திரம் அபூர்வ சக்தி கொண்டது. இதை முறையாக நாம் கூறினோமேயானால் எல்லா காரியத்திலும் வெற்றி உண்டாகும். நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களும் வெற்றியை தரும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்தும். கண்ணனின் பெயரான ஸ்ரீ கிருஷ்ணா என்பதே மந்திரங்களுக்கு நிகரானதுதான். நூற்றி எட்டு முறை ஸ்ரீ கிருஷ்ணா என ஜபிக்க உங்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுவதோடு உங்களின் பயம் நீங்கி மனபலம் நம்பிக்கை ஏற்படும். ஓம் ஸ்ரீம் நம ஸ்ரீ கிருஷ்ண பரிபூர்ணத்வமயே நமஹ. ஓம் ஸ்ரீம் நம ஸ்ரீ கிருஷ்ண பரிபூர்ணத்வமயே நமஹ. இது ஒரு சாதாரண மந்திரம் அல்ல, மாறாக அது கிருஷ்ணருடைய சப்தக்ஷர மந்திரம். இந்த மந்திரத்தை முழு மனதோடு நம்பிக்கையுடன் கூறி வந்தால் சகல ஐஸ்வர்யத்தையும் தரும். பஞ்ச பாண்டவர்களில் கடைசியானவரான சகாதேவர் மிகுந்த ஞானம் உள்ளவர். ஜோதிட சாஸ்திரங்கள் எழுதி ஜோதிடக்கலையில் வல்லவராக இருந்தார். அவர் கிருஷ்ணரை துதித்து எழுதிய மந்திரத்தை கிருஷ்ணரை மனதார நினைத்து ஜபித்தால் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்யசின்யந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமஹ. கண்ணனுக்கு உரிய ஸ்லோகம். சமஸ்த கோபநதனம் கிருதம் புஜைக மனோகனம் நமாமி குஞ்ச மத்யகம் பிரசன்ன பானுசோபனம் நிகாமகாமதாயகம் திரிகந்தசாருசாயகம் ரசால வேணுகாயகம் நமாமி குஞ்சநாயகம். இந்த மந்திரத்தை குளித்த பின் கண்ணனை நினைத்து துளசி இலைகளை சமர்ப்பித்து இருபத்தி ஏழு முறையோ அல்லது பதினெட்டு முறையோ உச்சரித்து வருவதால் உயர்ந்த எண்ணங்கள் சிந்தனைகள் மனதில் ஏற்படுவதோடு எதிர்மறை குணங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வ ஆற்றல் பெருகும் என்பது கருதி கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள். கிருஷ்ணருக்கே உரித்த மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உங்களுக்காக இந்த பதிவுல தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.